கருத்து, விஷயம். இதை தவறுதலாக அண்ணன் பொண்டாட்டி நான் அரை பொண்டாட்டி சொல்லணும்னு நிறைய வழக்கத்தில் இப்ப எல்லாம் பேச ஜாலியாக பேசுகிற வழக்கம்லாம் வந்துருச்சு. அதெல்லாம் மிகப்பெரிய தவறான விஷயம். அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா, தம்பி பொண்டாட்டி தாம் பொண்டாட்டி. ஏய் நீ என் தம்பியோட பொண்டாட்டி, தாமரை பழம் நீ என் பொண்டாட்டி சொல்லுமா, இப்போ பழக்கத்தில் ஜாலியெல்லாம் பேசுறதெல்லாம் நம்ம கேட்குறோம். அது தம்பி பொண்டாட்டி தான் பொண்டாட்டிங்கிறதுக்கான அர்த்தம் என்ன? ஏன் அந்த அந்த வார்த்தையை சொன்னாங்க? அது எவ்வளவு ஒரு அழகா சொல்லியிருக்காங்க. அந்த வார்த்தை இன்னைக்கு ஏன் வேறு மாதிரி போயிருக்கு? தம்பியினுடைய மனைவியை பார்த்து நான் அது ஒரு சில இடத்துல கூட நான் கேள்விப்பட்டேன், சில நண்பர்கள் சொன்ன வார்த்தைகளை கூட கேட்டேன். தன்னுடைய தம்பி மனைவியை தவறுதலாக தம்பி பொண்டாட்டினா தான் பொண்டாட்டி இருக்கான் தெரியுமா, நீ என் தம்பி இங்கே இல்லை, நீ என்னோட எனக்கு மனைவியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய வார்த்தைகள்லாம் வந்ததாகலாம் சொல்லியிருக்காங்க. நிறைய நண்பர்கள்ட்ட அந்த பிரச்சனைகள் வருது. தம்பி பொண்டாட்டி தாம் பொண்டாட்டின்னு சொன்னதுக்கான அர்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய அண்ணனுக்கு வந்த மனைவி எல்லா பொறுப்பையும் ஏற்றுக்கிட்டு எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு அவங்க தூங்க போறதுக்கு அரை ராத்திரி ஆயிரும். அதனால அரை பொண்டாட்டி. தம்பி பொண்டாட்டி என்பவங்க திருமணம் பண்ணி போனதுக்கு அப்புறம் தம்பியையும் தம்பி பொண்டாட்டியையும் பெருசாவே கருத மாட்டாங்க. கொழுந்தனையும் கொழுந்த பொண்டாட்டியையும் பெரிய ஈடுபாடுல ஈடுபட மாட்டாங்க, விட்டு கொடுத்துருவாங்க சின்ன பிள்ளைய. அதனால அவங்க ஜாலியா தம்பியோட எப்பவுமே ஜாலியா சுத்துவாங்க, ஜாலியா சாப்பிடுவாங்க, காலாலத்தை போய் தூங்குவாங்க. முழு நேர பொண்டாட்டியாவே தன்னை தம்பியை விட அவங்க வாழ்வாங்க. அப்போ அப்ப தம்பி பொண்டாட்டி தன் பொண்டாட்டியாக எந்த நேரமும் தம்பியோடவே இருப்பாங்க. அவனுடைய பொண்டாட்டியாவே அவங்க எப்பவுமே இருப்பாங்கிறதுக்காகத்தான் தம்பி பொண்டாட்டி தான் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லப்பட்டதுக்கான காரணங்களும் விஷயங்களும் அதுதான். அப்ப இதையெல்லாம் புரிந்து கொள்ளாம தான் இந்த உலகம் நம்ம வந்து இந்த சமூகம் நம்மளை வேற மாதிரியாக சித்தரிக்கப்பட்டு வேற தவறுதலாக பேசப்படுது. காலகட்டங்கள், காலங்கள், சூழ்நிலைகள் எவ்வளவு விஷயங்களை பிரிச்சு வச்சிருக்கு பாத்தீங்களா? அப்ப இந்த ஒரு சின்ன ஒரு பழமொழிகள் கூட, ஒரு அண்ணன் மனைவினா என்ன, தம்பி மனைவினா என்ன, புரியாத காலத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அண்ணன் மனைவி என்பதற்கு விளக்கம் இதுதான். முழு நேரமாக வேலை பார்த்துட்டு ராத்திரியில கணவனோட தூங்க போகும்போது அண்ணனோட தூங்க போகக்கூடிய மனைவி பாதி ராத்திரிக்கு மேலதான் போவாங்க. அதனால அரை பொண்டாட்டி தான் மூத்த அண்ணனுக்கு வரக்கூடிய மனைவி எல்லாம் அரை நேரம் தான் பொண்டாட்டியா அவரோட வாழ முடியுது. இளையவருக்கு வரக்கூடியது, இளைய குழந்தைமாருக்கு வரக்கூடிய பிள்ளைகளை சக ஜாலியா விட்டுருவாங்க, ஜகசமா வாழ விட்டுருவாங்க. அதனால அவங்க முழு நேர மனைவி அவங்க வாழ்ந்துடுறாங்க. இதையெல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதை சரியா புரிஞ்சுக்கணும்.
இப்ப இந்த விஷயத்துல நான் இப்ப அடிக்கடி நான் சொல்லக்கூடிய விஷயங்களை தான், தம்பி மனைவி, அண்ணன் மனைவி. ஓகே, இந்த அண்ணன் மனைவிய அம்மா ஸ்தானத்துல வச்சு பார்க்கணும். ஏன்னா அவங்க அண்ணனுக்கே அரை மனைவியா தான் வாழ்றாங்க, அரை பொண்டாட்டியா தான் அவரோட வாழ்றாங்க. ஏன்னா மற்ற நாட்கள் பூரா நான் தன்னுடைய குடும்பத்துக்காக உழைக்கிறாங்க. தம்பி பொண்டாட்டி தன் மனைவியோட ஜாலியா வாழ்றாரு, அதனால அவருடைய பொண்டாட்டியாவே அவர் முழுமையாவே வாழ்ந்துடுறாரு. அப்ப இந்த குடும்பத்திற்கு தியாகத்தை செய்யக்கூடியது மூத்த மனைவி, மூத்த அண்ணனாக இருக்கிறது இல்லையா? அதற்கு தான் நம்ம சொல்லுவோம், நீங்க நிறைய லாபம் சம்பாதிக்கணும். நீங்க பன்னெண்டு ராசியில எந்த ராசி லக்கணமா இருங்க, உங்களுக்கு பதினோராம் இடத்தை பாருங்க. பதினோராம் இடம் என்ன சொல்லும்? லாபத்தை சொல்லும், உன்னுடைய சேமிப்பை சொல்லும். அப்ப மூத்த அண்ணனையோ அக்காவையோ பகைச்சுக்காதீங்க. அண்ணன் மீது அக்கா மீது நல்ல அன்பு வச்சுக்கோங்க. அப்ப அந்த அன்பும் அக்கறையும் வைத்துக் கொள்கிற போது மூத்தவருடைய ஆசீர்வாதமும் அவருடைய நல்ல எண்ணமும் இருந்தா நீங்க நிறைய சம்பாதிக்க முடியும். பொருளாதாரத்துல பண கஷ்டம் வராது அப்படின்றது தான் இந்த பதினோராம் இடத்தை நம்ம சொல்லுவோம். அப்ப அண்ணன் அக்காவை நம்மளை பார்த்தவங்கள கடைசி வரைக்கும் மதிக்கணும். இந்த மூன்றாம் இடத்தை முயற்சி சாணம். அதுக்காக நீங்க அண்ணன் அக்காங்கிறதுக்காக உங்களை உங்கள்கிட்டயே அடிமையாக பாசமா இருக்காங்கிறதுக்காக நீங்க அவங்கள உதாசீனப்படுத்தினா அண்ணன் அக்காலும் உங்களுக்கு மூணாம் இடம் தான் தம்பி தங்கச்சி. தம்பி தங்கச்சியை யார் ஒருத்தர் பார்க்கலையோ அவருடைய முயற்சிகள் எல்லாம் வீணா போயிடும். அவங்க எப்படி முயற்சிகள் எடுபடாது, நடக்காது, வேலை செய்யாது. தம்பியவோ தங்கையோ பகைத்துக்கொள் பகைத்துக் கொள்ளக்கூடிய இந்த இடத்துல.